இந்த பொட்டுக்கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
இது பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கு.
பத்தாயிரத்தி ஐநூறு. எவ்வளோ சொன்னாங்க?
பதினாலாயிரரூவா சொன்னாங்க.
பதினாலாயிரம். பத்தாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கேன். வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் என்ன ஒரு பத்து பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோக்குள்ள வரும்.
பல்லு?
பல்லு ஒரு பல்லு போட்டு.
ஆ சரி. என்ன விசேஷம்?
கோயில் கொடை.
ஆ எங்கே, எந்த ஊர்?
கோயில் எங்களுக்கு கையொண்டம் பக்கத்தில் வெங்கடாச்சலபுரம்.
ஆ என்னைக்கு?
இந்த வார செ செவ்வாய் போய் அடுத்து
ரேட்டு கூட இருந்தால் குறைய இருக்கா?
இப்போ கூட தான் சொல்லுதாங்க.
ஆ நம்ம திறமைக்கு தக்கனையா வாங்கிடலாம்.
பேசி வரைக்கும் வாங்கினா கொஞ்சம் தரமா த திறமைக்கு தகுந்த வாங்கிக்கலாம். ஆமாம், ஆனால் காலைல இப்போ ஒரு ரெண்டு மணி நேரமாக சுற்றி அலைஞ்சு இப்போ தான் பிடிச்சிருக்கு.
ஆ கோயில் கூடனால ரேட்டு கூட இருக்குண்ணா.
ஆ ஆமாம், எல்லா லக்குலையும் கோயில் கொடைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. சித்திரை மாதம் தான் இப்போ.
லாபம் தானா வந்ததுக்கு?
இந்த கோயிலுக்கு பண்ணணும்ல, லாபம் நஷ்டங்கிறத பார்க்க முடியாது.
ஆ
கோயிலுக்கு பிடிக்கணும் அப்படிங்க பிடிக்கணும்.
கிடா பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கிய.
அவ்வளோதான். நான் லாபம் நட்டம்னா வியாபாரத்துக்கு தான் செட் ஆகும்.
ஆ ஆ பார்க்கக்கூடாது.
கோயில் கொடைக்கும் போது லாபம் நட்டத்தை பார்க்க முடியாது.
அழகா இருக்கா?
ஆயிரம் முன்ன பின்னமும் வரும், குறையும் வரும், கூடையும் வரும்.
ஆ
கோயிலுக்கு பண்ணணுங்கிற திருப்தியில் வாங்கி.
ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சீங்கன்னா?
நாற்பத்தி ஏழு ஐநூறு.
நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. என்ன விசேஷம்ண்ணா?
யாரு?
என்ன விசேஷத்துக்கு வாங்கியிருக்கிய?
காது குத்து அண்ணன் ஃபங்க்ஷன் காது குத்து மாடத்திம்மன் கோயிலில் சாத்தான்குளத்தில்.
எங்கே வச்சீங்கண்ணா? சரி சரி. இது ரேட்டு பரவாயில்லையண்ணா.
பரவாயில்ல, ஐம்பத்தி அஞ்சு சொன்னாங்க.
ஆ
பேசி பேசி நாற்பத்தி ஏழு ஐநூறு வாங்கி.
ஆ ரெண்டு கிடா வெயிட் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
அறுபது அறுபத்தஞ்சு கிலோக்கு மேலே இருக்கும்.
அறுபது லாபம்தான்.
நல்லா தான் இருக்கு.
ஆ நல்ல கிடாவாக வாங்கியிருக்கீல.
நீங்கள் தான்.
என்ன கருங்கடா எவ்வளோக்கு வாங்கினியா? பதினேழாயிரம். என்ன விசேஷம் அண்ணா?
எஸ்எம் கோயில், புதுக்குறிச்சி எஸ்எம் கோயில், புதுக்குறிச்சி எஸ்எம் கோயில்.
ஆ ஆ கோயில் கொடையா? ஆ ரேட்டு பரவாயில்லையா? பரவாயில்ல. எத்து எத்தனை பல்லு?
பல்லு நாலு பல்லு போட்டுருக்கு.
நாலு பல்லு. ரேட்டு எவ்வளோ இருக்கும்?
வெயிட் இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ. எவ்வளோ சொன்னாங்க?
சொன்னது இருபது இருபத்தி மூணு சொன்னாங்க.
ஆ பதினேழாயிரத்துக்கு முடிச்சு. சரி
வண்டியில ஏத்தி விட்டு
பாய், எவ்வளோக்கு வாங்கினியா கிடா?
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
ரெண்டு கிடா இருபத்தி ஒன்றாயிரம். ரேட்டு போட்டு ரேட்டா
ஆமா, வெயிட்டு போட்டு நானூத்தி முப்பது ரூபா கிலோ.
வெயிட்டு ரேட்டு
கிலோ.
போன வாரம் நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது.
பத்து ரூபா கூடி இருக்கா?
ஆமா, இன்னும் குர்பானி நெருங்க நெருங்க கிலோ விலை கூடும்.
என்ன பக் பக்ரீத்துக்கு வாங்குறீங்களா?
ஆமா
இப்போவே வாங்கி வளர்த்துறீங்களா?
ஆமா, Melapalayam தான் சொந்த இது.
எந்த ஊர் கொண்டு போறியா? இங்கே லோக்கல்.
ஆமா.
இது எங்க போகுது?
என்ன க கருத்த கிடாயி எவ்வளோக்கு வாங்கினியா?
ஆ பதினோராயிரம் ரூபா.
பதினொன்றாயிரம். என்ன விசேஷம் அண்ணா?
கோயிலுக்கு தான், கோயிலுக்கு.
கோயில் கொடையா? எங்கண்ணா?
ஏறல.
யாரும் இல்லை. என்னைக்குண்ணா?
ரெண்டு வாரம் இருக்குது, ரெண்டு வாரம் இருக்குது.
ஆ அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்களா? லாபமா?
இல்லை, நாங்கள் எங்களுக்கு tirunelveli தான்.
ஆ
நாங்கள் ஏரலுக்கு பிடிச்சி விட்டு ரெண்டு வாரம் கழித்து கொண்டு போவோம்.
ஆ சரி சரி, பரவாயில்ல.
பரவாயில்ல, குட்டி பரவாயில்ல.
கோயில் கொடைக்குன்னு ரேட்டு கூட இருக்கா?
இல்லை, கொஞ்சம் ரேட்டு சூடு சூடு கொஞ்சம் கூட தான்.
கூட தான். எத்தனை பல்லு கிடாயி?
பல்லு போடலை, பல்லு போடலை,
ஆ சரி சரி. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
பல்லு போடலை.
எவ்வளோ வெயிட் இருக்கும்?
பத்து பதினோரு கிலோ இருக்கும்.
பதினோரு கிலோ. அவ்வளோதான்.
ஆமாம்.
இது பொட்டு குட்டியா?
பொட்டுக்குட்டி ரெண்டு பொட்டுக்குட்டி கிடக்கு, ஒன்று மயிலாம்பாடி கிடக்கு.
ஆ ஆ குட்டி எவ்வளவு?
ஒரு குட்டியோட மூணு ரூபா கரையன்னு சொல்கிறேன்.
மூவாயிரம்.
ம்,
இது பால் புல்லு கிடைக்குமா?
லைட்டாக கடிக்கும், வேப்பங்குளம் கடிக்கும்.
ஆ சரி.
மற்ற பத்தாவது வரைக்கும் ஒரு நூறு எம்எல் காலைல நூறு எம்எல், சாயங்காலம் நூறு எம்எல் போடணும்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கோல்பட்டி.
இந்த பொட்டு கிடாய் எவ்வளோண்ணா?
இது பொட்டல் இருக்குது, இது கடாய் தான்.
கிடாய்
பொட்டு குட்டி, பொட்டு குட்டி, பொட்டு குட்டி. இது வந்து வில்லுச்சேரி குட்டி.
ஆ
ஆமாம், வில்லுச்சேரி, வில்லுச்சேரி குட்டி.
எவ்வளோண்ணா ஒரு கிடா?
இது கடா வந்து இருபது ரூபா ஒரு கடா, இருபது ரூபா.
இருபதாயிரம். ம் பல்லு எத்தனைண்ணா?
ஆ, நாலு போல தானே இருக்கு.
ரெண்டு வருஷம் குட்டிங்க, பல்ல எனக்கு தெரியாது.
ரெண்டு வருஷம் குட்டி இது.
ரெண்டு வருஷம் குட்டி. எவ்வளோ தான் கொடுப்பீண்ணா?
இது கரெக்டாக நம்ம அறுபது ரூபான்னு கொடுக்கலாம். அறுபது ஐம்பத்தஞ்சு
பத்தாயிரம் ரூபா
மூணு கிடா, மூணு கிடா அறுபதாயிரம்.
வரைக்கும் கொடுக்கலாம். ஆமாம், அறுபது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கொடுக்கலாம். வியாபாரம் வளர்ப்பு குட்டி இல்லை, நான் வளர்ப்பு குட்டி என்னைக்குனாலும் போக தான் செய்யும். என்னைக்கு இல்லைன்னா அடுத்த வாரம் போக தான் செய்யும். அகடி வியாபாரி வந்து கேட்டாங்க, அந்த இடத்துல நம்ம கொடுக்க முடியுமா?
பெருநாள் கிட்ட நெருங்க நெருங்க ரேட்டு தான்.
கொடுக்க முடியாது.
வீட்டு வீட்டு வளர்ப்பு.
வளர்ப்பு குட்டி, வளர்ப்பு குட்டினா தெரிஞ்சிடும் எல்லாருக்குமே, அது நல்லாயிருக்கும்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது நம்ம சேன்லேஜி குறுக்கத்துற பக்கம் சேன்லேஜி இருக்குது, அங்கே அங்கேருந்து வந்துருக்கோம்.
ஆ
முட்டை வரும்
என்ன செங்குடாயி ஏன் வாங்கினியா?
பத்தாயிரம் ரூபா. ஆ, கோயிலுக்கு வேணும்னு வாங்கியிருக்கு, ஒரு ஆளுக்கு கொடுக்கணும்.
ஆ கோயில் கொடையா?
ஆமாம், அதான் பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு வரேன்.
ம்
முன முடியாமல் செங்கடாய் விலை கூட இருக்கு,
செங்குடாய் விலை கூட தானே இருக்கும். ம்
அதான் போட்டு விடணும். நீ உங்களுக்கு தெரியாதுல்ல செங்குட்டி எப்படி இருக்கு விலை? ஆ,
செங்குட்டி என்னைக்கு ரேட்டு தான், என்னைக்குனாலும் ரேட்டு போகும்.
செங்குட்டி இன்னைக்கு சரியான விலையா இருக்கு. என்ன நினைச்சாலும் நினச்சிக்கிறோம்.
ம்
பத்தாயிரம் ரூபா அப்படின்ட்டான். ஒம்பது ஐநூறு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன் இதை.
கோயில் கூட வந்தால் வியாபாரம் தான்.
வியாபாரிக்கே இந்த ரேட்டா?
ஆமாம், இது ஒம்பது ஐநூறு வாங்கிட்டு வந்திருக்கேன். கடைசி முடிவு. இதை கொண்டு நான் என்னென்னு கொண்டு விற்க, அங்கே வீட்டில் கொண்டு இரநூறுவா தா கூட அப்படின்னா தரமாட்டானுவ. ஏழு ரூபாய்க்கு தரையா ஏழு ஐநூறுக்கு தரையான்னு கேட்பாங்க என்கிட்ட. அதான் உங்கள்கிட்ட செல்லில் போட்டு விடும் பாரு.
ம்
ஆ, பத்தாயிரம் ரூபா.
கிடா நல்ல பெரிய கிடாவா இருக்கு, அவ்வளோதான் விலையா?
இருபதாயிரம் சொல்ல கேட்கல. இந்த பேச்சு ஏற்ற ஒத்தரோட பிரார்த்தனை மாத்திருக்கேனப்பா, அதெல்லாம் ஒத்தரோட மாத்தி
இந்த கிடா எவ்வளோண்ணா?
இருபதாயிரம்.
இருபதாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு,
ரெண்டு. வெயிட் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
ரைட்டு இருபதுல வரும்.
இருபது கிலோ.
உங்களுக்கு தரணும் தான் தரேன். என்ன சொல்லுங்க? அப்படி வாங்குறது அது இல்லை இல்லை எல்லாத்துக்கும் கொடுத்தா தான் இருக்கட்டும். உங்களுக்கு நல்ல பொருள் ஆயிரம் ரூபா போட்டு தாங்க போதும். சரி, ஆயிரம் ரூபா தாங்க போதும். இல்லை, அடுத்த ஆள் கேட்டுருந்தாங்க, அடுத்த ஆள் கேட்டுருக்காங்க. ஏன்னா இந்த பொருள் உங்களுக்கு நல்ல பொருள் போகிறேன். அதுதான் சொல்றேன். இந்த ஆயிரம் ரூபா பார்க்க ஒரு போல உள்ள குட்டி இல்லாத ஒரு போல உள்ள குட்டி இன்னொரு ஐநூறுரூவா தாங்க. ஏன் சீட்டி விடுங்க, இழுக்காங்க.
கொஞ்சம் ஒரு செகண்டு. ஆ பாய், குட்டி எவ்வளோக்கு வாங்கினியா?
குட்டி இருபத்தோரு இருபத்தொன்னு ஐநூற்றி வாங்குவோம்.
ஒரு குட்டி எவ்வளோ விழுது?
ஒரு குட்டி வந்து மூவாயிரத்தி ஐநூறு அந்த இதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு மூணு ஐநூறு மூணு நாலு ரூபாய்க்கு கிலோ.
ஆ எவ்வளவு? மூணு ஐநூறு விழுது ஒரு குட்டி. வழக்க கொண்டு போறீங்களா? எங்கே, எந்த ஊர்?
நமக்கு வெள்ளூர்.
வெள்ளூர் கொண்டு போறீங்களா? ஒரு குட்டி மூவாயிரத்தி ஐநூறுரூவா விழுதா?
ஆறு ரூபா.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
அந்த அன்னைக்கு
பாய் கிடா எவ்வளவு?
இது இருபத்தி ரெண்டாயிரம் ஐயா.
ஆ இருபத்தி ரெண்டாயிரம்.
ம் இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்து வாங்கிருக்கோம் கோயிலுக்கு.
கோயிலுக்கு நல்ல கிடாவாக இருக்கு.
ஆமாம், நல்ல கிடா.
ஆ வெயிட் எவ்வளோ இருக்கு பாய்?
ரேட்டு ஒரு இருபத்தி ஏழு கிலோ வரும்.
ஆ சரி சரி. ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு இது நல்ல ரேட்டு தான் கொடுத்து வாங்கியிருக்கேன்.
ஆ கிடா தெளிவாக இருக்குல்ல?
ஆமாம், தெளிவாக இருக்கிறது அந்த ரேட்டு.
ஆ சரி சரி. எந்த ஊரு கிடாண்ணா?
இது கல்லூர், மேலக்கல்லூர்.
ஆ என்னைக்கு?
என்னைக்கு செவ்வாழமை தானே? ஆமாம், செவ்வாழமை.
ஆமாம், அடுத்த செவ்வா.
ஆமாம். வீடியோ போட வேலை பேசும்.
ஏதோ இது செங்குடாயா?
இங்கே பாரு,
இல்ல இல்ல, ரெண்டு கலர் கிடா தான்.
கலர் கிடா.
ஏமாத்தி போட்டாங்க.
எவ்வளோக்கு வாங்கினியா?
பத்து ரூபா.
பத்தாயிரம். வழக்கவா?
வழக்க தான்.
எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
உணர்ந்து பத்தி
ஆ ரேட்டு கூடவா குறையவா?
ரேட்டு அதன ரேட்டாக தான் தெரியுது.
ஆ
என்னாச்சு? பதினாலாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்கு. ஆமாம்,
வெயிட் வெயிட்டு பதினஞ்சு கிலோ வருமா?
ஆ பதினஞ்சு கிலோ வரும். ஆமாம், கோயில்களுக்கு தான் வாங்கியிருக்கு.
அவ்வளோதான் வரும்.
கறிக்குன்னு எண்ணூறுரூவா கிலோவுக்கு போட முடியாது. வாங்கியிருக்கு. கிராக்கி தான் நீ கிடாய்களை ஆயிரம் ரூபா விழும்.
ஆயிரம் ரூபா அவ்வளோ. கோயில் கொடைனால ரேட்டு கூடயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கோயிலுக்கு கூடனால ரேட்டு அதிகம். கிடாய் ஆயிரம் ரூபா கிலோவுக்கு விழுகுது. ரொம்ப கிராக்கி. இதில் வேற எண்ணூறுரூவாய்க்கு கறி வேற பேசியிருக்கு. காய் அடிச்ச கிடாயா. இதில் வாங்கி போட்டு எப்படியும் பத்தாயிரம் போகும். ஆமாம், போட்டு வா.
என்ன ரெண்டு கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
ரெண்டு கிடாயும் இருபத்தி மூணாயிரம்.
ஆ வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா இதெல்லாம்?
ரெண்டு கிடாயும் இருபத்தி எட்டு கிலோ இருக்கும்.
ஆ கிலோ ஆயிரம் ரூபா விழுது.
ஆயிரம் ரூபாய் கன்ஃபார்ம், அதில் குறைச்சி வாங்க முடியாது.
ஆ விலை கூட தான்.
விலை யார் தரா கிடா மாதிரி.
ஆ எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
நம்ம கடைக்கு தாங்க
கடைக்கு. கட்டுப்படி ஆகுமாண்ணா?
நினைச்சார இந்த மாதம் மட்டும் அப்படி இருக்கும்.
ஆ
கிடைக்கிறப்ப நமக்கு ஒரு நாளைக்கு விலை கூட இருக்கும், வாங்கிக்க வேண்டியதான்.
ஆ கிடா கறியாக கொடுக்கணும்.
அதான் நிலவரம்.
ஆ ரேட்டு கூட தான் இருக்கு. அண்ணா மயிலம்பாடி
ஆ சரிங்க.
மயிலம்பாடி.
ஏன்னே மயிலம்பாடி பாருங்க,
ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல,
ஆ வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெட்டி முழு எடை முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
ஆ ஆ ஆ
கறிக்கு பாஞ்சு கிலோ தாண்டி இருக்கும். நம்மளுக்கு ஒரு பதிமூணு ரூபா ரேஞ்சுனா கொடுத்துடலாம்.
பதிமூணாயிரம்.
பதிமூணு ரூபா.
ஆ அப்போ கிலோ ஐநூறுரூவா தான் விழுது.
ஏன் ஏழு கிலோ அங்கனைக்கு அங்கனே இருக்குது.
ஆ பக்கரிக்கு ஏற்ற கிடாயா?
ஆ பக்கிறதுக்கு சில ஆள் மயிலம்பாடி விரும்பும், சில ஆள் கலர் கிடா விரும்பும்.
ஆ
இது நல்ல எடை உள்ள குட்டி.
என்ன செல் நம்பர் சொல்லி
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு எண்பத்தொம்போது
இந்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். எப்போனாலும் கிடாய் கிடக்கும் நம்மகிட்ட.
அது வேற மாமா, அது வேற விஷயம். அவரு மோழி வருது, மோழி பதினெட்டு ஐநூறு.
எவ்வளோ?
பதினெட்டு ஐநூறு.
ஆ வாங்கியிருக்கிய.
பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
எத்தனை பல்லு கிடாயி? பல்லு எத்தனை? ஆ வெயிட்டு எவ்வளோ இருக்கும் பாய்? வெயிட்டு இருபத்தஞ்சி கிலோ.
ரேட்டு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ரேட்டு கூடவா குறையவா? குறைவு, லாபம்தான்.
கேளுங்க, உங்க மனசாட்சி படி கேளுங்க. அவள் சொல்றது என்ன விலை? நீங்க என்ன விலை சொன்னீங்க?
மாதிரி நல்ல மாதிரிண்ணே. கேட்கலாம். ரொம்ப ஐநூறு அவங்க கேட்கலாம். நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப நல்ல விலை கேள்வி.
நான் கேட்கறதா
நீங்க கேட்கக்கூடாது.
நீ விடுப்பா, இங்க விடுப்பா. அவங்க கேட்டாப்பா விடுப்பா. கையில பிடி, கையில பிடிக்க சொல்றேன்.
என்னய்யா
சொல்லிட்டல பதினாலரை குவாலிட்டி நிக்கிட்டு குவாலிட்டி வியாபாரம் நிக்கிட்டு
எப்ப அப்படிலாம் போதப்பா. நீ என்ன பண்ண? அது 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 எதிரில் இறங்கிருக்கும்பா. அவங்க ஒன்பது ரூபாய்க்கு விளாண்டாங்கன்னா பத்து ரூபா வந்துடும். பத்து ரூபா பத்து ரூபா ஓட்டு போட்டோம்.
வேண்டாண்டி இருக்கட்டும். பதிமூணு ரூபாய் கேட்டுக்கு நிக்க நீங்க பத்து ரூபாய் போட்டா அது வேண்டாம்.
இப்ப விடுப்பா தம்பி, மறந்துடாப்பா.
நாம அது உண்மைதான். வேண்டாம், கசரக்கூடாது. ஒண்ணு இல்லாட்டி விடுங்க ஐயா.
நீ கேட்ட கேட்டு
நீங்க விடுங்க ஐயா, நாங்க பேசுறோம்.
ஆ கொடுங்கண்ணே.
போட்டோம். பதினொன்று போட்டு, பதினொன்று விடு, பதினொன்று விடு.
அதெல்லாம் தீராதுண்ணே. பதினாலு ரூபா கொண்டு போங்க. கேள்வி தான் நிக்கி. பதிமூணு ரூபாய் கேள்வி
ஒண்ணு வேண்டாம். பதினொன்று ஐந்து தரியா? பதினொன்று ஐந்து தரியா? இல்லை கொண்டு போ, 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 வந்து பதினொன்று ஐந்து வேண்டாம். அது ஒரு மனசாட்சியில், ஒரு மனசாட்சியில். போதும் சார், போதும் சார். சரிங்க, வாங்க வாங்க.
அந்த கருத்து கடா எவ்வளோண்ணா?
ஆ இருபத்தி மூணு ரூபா சொல்லுதேன்.
இருபத்தி மூணாயிரம்.
ஆ ஆமாம், கோயிலுக்கு ஏற்ற கடை, நல்ல கருத்த கடை.
கோயிலுக்கு ஏற்ற கிடாயா? ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு இருபது ரூபா இருந்தால் கொடுப்பீங்களா?
இருபது இருபது ரூபா இருந்தால் கொடுக்கணும்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்,
வளர்க்கவா?
வழக்க தான் வாங்கிட்டு போகுது.
ஆ, எந்த ஊருக்குண்ணா?
இது சங்கந்தடுக்கு போகுது.
ஆ, ரேட்டு கூடவா குறையவா?
ரேட்டு கூட.
கூட தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மயிலம்பாடி.
ஆ, மயிலம்பாடி பிடிச்சிருக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வளர்க்கணும்னு வாங்கிட்டு போகிறேன்.
இருக்கிறோம்.
இது நாட்டுக்குட்டி வே வேலையாடு.
ம் வேலையாடு இருப்பிறவி இரு.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
இது வந்து அஞ்சு ரூபா.
ஐயாயிரம் ரூபா. வளர்க்குறக்கா?
ம் வளர்க்குறதுக்கு மேலே முனி புள்ளம்.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா? மேலே இங்கே இப்போ கூட முடிஞ்சுதா?
ம் மேலே முனி புள்ளம். ஆமாம் ஆமாம். அந்த குடை முடிஞ்சு கிடா வெட்டுனது அடுத்த கிடாய், அடுத்த குடைக்கு.
ஓ, அடுத்து கூட இப்போவே வாங்கிடுவியா?
ஆமாம் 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 ஆமாம்.
வாங்கி வளர்த்து நல்லா கொண்டு வந்துடுவியா?
கொஞ்சம் கொண்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இருக்க கொடை.
ஆ, வீட்டு வளர்ப்புக்கு.
ம் வீட்டு வளர்ப்புக்கு நம்மகிட்ட ஆடு கிடக்கு.
ஆ,
ம் உங்கள் சேனல் அடிக்கடி பார்த்துட்டே இருப்பேன்.
சரி. செங்குட்டி எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
செங்குட்டி எட்டு.
எட்டாயிரம்.
ம்
இதுவும் கோயில் கொடைக்கு தான்.
ம்
ரேட்டு பரவாயில்லையா?
ஏதோ ஆசைப்பட்டு வாங்கிட்டோம். ம் இது கொஞ்சம் கூட தான்.
கோயிலுக்குனால ரூபாயை பார்க்கறது கிடையாது.
ஆமாம், கோயிலுக்குனால அது பார்க்கப்படுறது கிடையாது.
நல்லா இருக்கா வாங்கிட்டு போயிட்டே இருக்கு.
ஆமாம். ம் சொட்டை இல்லாமல் இருக்கா?
ஆ,
ஆமாம்.
கேட்கப்படாத.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிச்சிருக்கு.
இது வேலையாடு குட்டியா?
ஆமாம், வேலையாட்டு குட்டி.
ஆ, ரெண்டு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கியா?
ஆறு ஏழு ரூபாய்க்கு சொல்லியிருக்காப்புல.
வாங்கியிருக்கியா?
நம்ம ஆறு ஐநூறு வாங்கியாச்சு.
ஆ, எந்த ஊர் கொண்டு போறியா?
இது அமராவதி பருத்திப்பாடு.
பருத்திப்பாடு
பருத்திப்பாடா? வளர்க்குறதுக்கா?
வளர்க்குறதுக்கு வீட்டில் போட்டு வளர்க்க.
வழக்கதான்.
ஆ, ரேட்டு கூடவா குறையவா?
நல்ல ரேட்டு தான்.
நல்ல ரேட்டு.